இரவு ஒன்பது மணி. கரண்ட் இல்லை. எங்கும் இருள். ஒரு முக்காட்டிட்ட உருவம் வருகிறது. கையில் ஒரு மூட்டை. ஒரு மரத்தின் பின்னால் ஒளிந்து கொள்கிறது. அங்கிருந்து கோயிலை பார்க்கிறது. யாராவது வந்த வண்ணம் இருக்கிறார்கள். சிறிது நேரம் காத்திருக்கிறது. அப்பாடா, யாரும் வரவில்லை என்று நிம்மதியாக பெருமூச்சு விட்டு கொண்டு அந்த மூட்டையை கோயில் வாசலில் வைத்துவிட்டு வேகமாக நடந்து மறுபடி மரத்தின் பின்னால் ஒளிந்து கொள்கிறது. அப்போது அங்கு ஒரு நாய் மூட்டையை பார்த்து அதன் அருகில் போனது. ஐயோ, நாய் அந்த மூட்டையை கடித்து கொதறிவிட போகிறதே என்ற பயத்தில் அந்த உருவம் நாயை விரட்ட ஒரு மரக்கிளையை ஒடித்து அதன் மேல் தூக்கி எறிகிறது. நாயின் மேல் மரக்கிளை பட்டு அது குரைத்து கொண்டே ஓடியது. நாய் குரைத்த சத்தம் கேட்டு மூட்டைக்குள்ளிருந்த குழந்தை விழித்து கொண்டு அழ ஆரம்பித்தது. குழந்தை அழுகுரல் கேட்டு உள்ளே இருந்த அர்ச்சகர் வந்தார். சுற்றுமுற்றும் பார்த்தார். யாரும் கண்ணுக்கு தெரியவில்லை. அர்ச்சகர் குழந்தையை எடுத்துக்கொண்டவுடன் நிம்மதியாக உருவம் யார் கண்ணிலும் படாமல் வேகமாக அந்த இடத்தை விட்டு அகன்றது. குழந்தை பெரிதாக அழத் தொடங்கியது. கோயிலில் கூட்டம் கூடிவிட்டது. ஐயோ பாவம், பச்சை குழந்தை, இப்படி விட்டுட்டு போக மனசு எப்படி வந்துச்சு? பாலு கழுவுதோ என்னவோ. இவளுங்க வளர்க்க முடியலன்னா ஏன் பெத்துக்கிறாளுங்க? ஆளுக்கு ஒன்று சொன்னார்கள். அர்ச்சகர் அதெல்லாம் இருக்கட்டும், இப்போ இந்த குழந்தையை என்ன பண்ணுறது என்று கேட்க, வாங்க போலீஸில் ஒப்படைச்சிருவோம்னு சொல்லி போலீஸ் ஸ்டேஷனுக்கு புறப்பட்டார்கள். போலீஸ்காரர் குழந்தை கிடைத்த விவரம் கேட்டு அவர்களிடம் கையெழுத்து வாங்கி கொண்டு போக சொன்னார். நகைக்காக குழந்தையை தூக்கி வந்து குழந்தையை இங்கு போட்டுவிட்டு போயிருக்கலாம் என்று எண்ணியதில் சிறிது நாட்கள் குழந்தையை தேடி யாராவது வருகிறார்களா என்று பார்த்து கொண்டு விட்டு அதை பாரடைஸ் என்ற அனாதை இல்லத்தில் சேர்த்து விட்டார். நள்ளிரவு. நடைமேடையில் ஒரு பிச்சைக்காரன் கொசு தொல்லையால் உறக்கம் வராமல் புரண்டு படுத்த வண்ணம் இருந்தான். தூரத்தில் ட்ரெயின் வரும் சத்தம் கேட்டது. அது நெருங்கி வரும்போது சடாரென்று ஒரு இளம்பெண் தண்டவாளத்தில் குறுக்கே பாய்ந்தாள். அந்த பிச்சைக்காரன் மின்னல் வேகத்தில் ஓடி வந்து அவளை பிடித்து தள்ளினான். அவளுக்கு லேசான அடி. காலை தேய்த்து விட்டு எழுந்தாள். பிச்சைக்காரனிடம், என்னை ஏன் காப்பாத்தினீங்க? நான் நிம்மதியாக என் புருஷன் போன இடத்துக்கே போயிட்டேன் பிள்ளை என்றாள். அது சரிம்மா, அப்படி போயிட்டா பரவாயில்ல. அதுக்கு பதிலாக ஏதாவது ஊனம் வந்துச்சுன்னா என்ன செய்வேன்? இப்போவாவது உடம்பு நல்லா இருக்குது, உழைச்சி சாப்பிடலாம். இல்லைன்னா நான் எப்படி இருந்திருந்தாலும் இன்னும் கொஞ்ச நாள் தான் இருந்திருப்பேன். எனக்கு புத்துநோய், அதுவும் முத்தி போச்சு, காப்பாற்ற முடியாதுன்னு டாக்டர் சொல்லிட்டாரு. என் புருஷன் ஆற்றுல மூழ்கி செத்துட்டாரு. நாங்கள் காதல் கல்யாணம் செஞ்சிட்டதுனால எங்கள் ரெண்டு வீட்டுக்காரங்களும் எங்களை ஒத்துக்கிட்டாங்க. கையில் இருந்த காசெல்லாம் வைத்திய செலவுக்கு சரியாக போச்சு என்றாள். தான் இறந்து விட்டால் குழந்தை நிலைமை என்னாகுமோ என்ற பயத்தில் குழந்தையை கோயில் வாசலில் விட்டதாகவும் அதை விரிந்திருக்க முடியாமல் அதனால்தான் சாக துணிந்ததை அவனிடம் எப்படி சொல்வது? இப்போது அர்ச்சகர் கையில் பத்திரமாக உள்ளது. அது அவர்கிட்டேயே வளர்ந்தால் நல்ல விதமாக இருக்கும் என்பதால் தனக்கு குழந்தை இருப்பதை அவள் அவனிடம் சொல்லவில்லை. அவனிடம் தான் இனி தற்கொலை செய்து கொள்ள மாட்டேன் என்று உறுதி கூறிவிட்டு விடைபெற்றாள். அநாதை இல்லத்தில் குழந்தை வளர்வது அவளுக்கு தெரிந்திருக்கவில்லை. அவள் சிறிது நாட்கள் புற்று முற்றி உழைக்க முடியாமல் வறுமையில் இறந்து போனாள். அநாதை இல்லத்தில் குழந்தை ஆர்காஷ் என்று பெயரிடப்பட்டது. அவன் வளர்ந்து பெரியவனானதும் தன் வேலைகளை சுயமாக செய்வது, மற்றவர்களோடு நட்புடன் பழகுவது போன்றவற்றில் சிறந்து விளங்கினான். படிப்பிலும் படுசுட்டி. தீபாவளி, பிறந்தநாள் முதலியவற்றில் இல்லத்திற்கு வருவோர் குழந்தைகளுக்கு இனிப்பு, புத்தாடைகள், பட்டாசு ஆகியவை தன் குடும்பத்தினரும் வந்து கொடுப்பார். அவர்களின் குழந்தைகள் அம்மா அப்பா என்று கூப்பிடும்போது அவனுக்கு தன் அம்மா அப்பாவை பார்க்க வேண்டும் என்கின்ற ஏக்கம் மனதில் எழும். அதை ஆவலுடன் இருக்கும் அவனுக்கு மிகவும் பிடித்த ஆஷாவுடன் பரிமாறிக்கொள்வாள். அவளுக்கு ரொம்ப விஷயம் தெரிந்தவள் போல. நம்ம அம்மா அப்பா ரெண்டு பேரும் செத்துட்டாங்க, நம்மளால் எப்படி அவங்கள பார்க்க முடியும் என்பாள். அப்போது அவன் தாத்தா பாட்டி மாமா மாமின்னு கூட யாரும் வரது இல்லையே என்றாள். அது தாத்தா பாட்டிக்கு நினச்சிக்க என்றாள். ஆனால் இவங்க பேச மாட்டாங்களே என்பாள். அவங்க ஊமைன்னு நினச்சிக்க என்பாள். அவர்கள் சம்பாஷணை கேட்க அவர்கள் டீச்சர் மல்லிகா குழந்தைகளின் பிஞ்சு உள்ளத்தில் இருக்கும் சோகத்தை உணர்ந்து இரக்கப்படுவாள். அவர்களிடம் இங்கே இருக்கிற குழந்தைகள் எல்லாரும் நான் தான் அம்மா, நீங்கள் என்னை அம்மானே கூப்பிடுங்க என்பாள். ஒவ்வொரு வகுப்பிலும் தேர்ச்சி பெறும்போது அல்லது போட்டிகளில் வென்று வரும்போது குழந்தைகளெல்லாம் மல்லிகா டீச்சரிடம் தன் சந்தோஷத்தை பகிர்ந்து கொள்வார்கள். அவர்கள் யாருக்காவது உடம்பு சரியில்லை என்றாலும் தாய் மாதிரி கவனித்துக் கொள்வாள். புரியாத பாடங்களை பொறுமையாக சொல்லிக் கொடுப்பாள். ஆர்கஷும் ஆஷாவும் நகராட்சி பள்ளியில் படித்து ப்ளஸ் டூ முடித்து இல்லத்தில் வேலை பார்த்தார்கள். அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட சம்பளத்தில் மேற்படிப்பை தொடர்ந்தார்கள். இருவரும் பொறியியல் முடித்து நல்ல வேலையில் அமர்ந்தார்கள். மல்லிகா டீச்சர் ஆக்ஷாவும் ஆஷாவும் ஒருவர் ஒருவர் விரும்புவது கண்டு அவர்களுக்கு திருமணம் செய்து வைத்தாள். ஆர்கஷுக்கு வேலை மாற்றல் கிடைத்தது. டில்லிக்கு சென்று விட்டான். ஆஷா அங்கு போய் வேறு வேலை தேடிக்கொள்ளலாம் என்றிருந்தாள். சென்னையில் இவ்வளவு நாட்கள் இருந்துவிட்டு புது ஊரில் அட்ஜஸ்ட் பண்ணுவது இருவருக்கும் கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது. அங்கு பாஷை வேறு, குளிர்காலத்தில் காலத்தை ஓட்டுவது மிகவும் கஷ்டம். இருவருக்கும் பழக பழக எல்லாம் சரியாகிவிட்டது. அன்று ஆகாஷ் ஆஃபீஸுக்கு கிளம்புகையில் ஆஷா தலை சுற்றி விழுந்து விட்டாள். அவள் முகத்தில் தண்ணீர் தெளித்து சூடாக காபி கலந்து வந்து குடிக்க வைத்தான். அன்று லீவு போட்டுவிட்டு மாலையில் டாக்டரிடம் கூட்டி போனான். டாக்டர், கங்க்ராச்சுலேஷன்ஸ் மிஸ்டர் ஆகாஷ், நீங்கள் அப்பாவாக போகிறீர்கள்னு சொல்லி கை குலுக்கினார். அவர்களுக்கு வானத்தில் பறப்பது போன்ற ஒரு சந்தோஷம். அதை பகிர்ந்து கொள்ள டீச்சர் மல்லிகாவுக்கு ஃபோன் செய்ததும் அவன் அடைந்த மகிழ்ச்சிக்கு அளவே இல்லை. தங்களுக்கு கிடைத்த பெற்றோர் பாசத்தை குழந்தைக்கு பொழிந்து தள்ளும் நாளை எதிர்பார்த்து காத்திருந்தனர். ஆர்கஷ் ஆஷாவை கண்ணும் கருத்துமாக கவனித்து கொண்டான். உரிய நேரத்தில் அவள் அழகாக ஆண் குழந்தையை பெற்றெடுத்தாள். ஆன்லைனில் தேடி குழந்தையை குளிப்பாட்ட மற்றும் ஆக்ஷாவை கவனித்துக் கொள்ள ஒரு வயதான பெண்மணியை கண்டுபிடித்தனர்.
அவளை ஃபோனில் தொடர்பு கொண்டு பேசியதில், என் பெயர் சொர்ணம், எனக்கு உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறதுல ரொம்ப சந்தோஷம். என் கையால் நிறைய குழந்தைகளை வளர்த்துருக்கிறேன். அவர்களை என் குழந்தைகளாக நினச்சிக்குவேன். எல்லோரும் நல்லா இருக்காங்க. எனக்கு அது ரொம்ப சந்தோஷம். நான் இதை ஒரு சேவையாக நினச்சி செய்கிறவன். காசு வாங்குறதில்ல. ஏன்னா எனக்கு குழந்தைகள் கிடையாது. தத்து எடுக்க விருப்பம் இல்லை. நமக்கு அவ்வளவு தான் அதிர்ஷ்டம்னு இருந்துட்டேன். ஆனால் ஒன்று, எனக்கு அறுபது வயசு ஆகிறதுனால நான் தனியாக எங்கும் போகிறதில்ல. நீங்கள் தான் என்னை கூட்டி கொண்டு போய் கொண்டு விடணும் அப்படின்னு சொன்னான். ஆகாஷ் அப்படியே செய்வதாக கூறினான். சொர்ணத்தின் கைவண்ணத்தில் ஆஷாவும் குழந்தையை நன்றாக தேறினார். குழந்தைகளுக்கு ஆகாஷ் என்று பெயரிட்டனர். ஆகாஷின் ஒவ்வொரு வளர்ச்சியும் கண்டு ஆனந்தம் கொண்டனர். டீச்சர் மல்லிகாவுக்கு அவனுடைய ஃபோட்டோவை அனுப்பி வைத்தனர். ஆகாஷ் பிறந்த பிறகு நாட்கள் வேகமாக ஓடுவதாக ஆஷாவுக்கு தோன்றியது. கண்மூடி திறப்பதற்குள் மூணு வருடம் கடந்து விட்டது. ஆகாஷ் பிளே ஸ்கூல் போக ஆரம்பித்து விட்டான். அடுத்ததாக பிறந்தாள் புஷ்பா. இரண்டு குழந்தைகளும் வால்தனம் பண்ணுவதில் இருவரையும் சமாளிப்பது ஆஷாவுக்கு சவாலாக இருந்தது. அவரை சீக்கிரத்திலேயுமே ஸ்கூலில் சேர்த்து விட்டாள். குழந்தைகள் வளர வளர அவர்களுக்கு விவரம் நன்றாக தெரிய ஆரம்பித்தது. ஆகாஷ் வகுப்பு சிநேகிதர்கள் தங்கள் தாத்தா பாட்டி செல்லும் கதைகளை வகுப்பில் சொல்வார்கள். அவர்களை அழைத்து போக தாத்தா பாட்டி வருவார்கள். ஆகாஷிடம் ஏன்டா உங்க தாத்தா பாட்டி வர்றதில்லை அப்படின்னு கேட்பார்கள். வீட்டில் வந்து அவள் ஆகாஷிடம், ஏம்மா என் தாத்தா பாட்டி நம்ம வீட்டுக்கு வரதில்லை, அவங்க எங்கே இருக்காங்க, அவங்கள வர சொல்லுங்கம்மா என்பான். அதற்கு ஆஷா, அவங்களுக்கு நிறைய வேலை இருக்குது, அதனால தான் வர முடியாதுன்னு சொன்னான். சரி, அப்போ அவங்கள நம்ம பார்க்கலாம்ல என்பான். சரி, உனக்கு லீவு விடட்டும் போகலாம் என்று சமாளிப்பாள். ஆகாஷ் லீவு விட்டதும் போதும் எதையோ சொல்லி சமாளித்தாள். ஸ்கூல் திறந்த பிறகு மறுபடியும் அதே பிரச்சனையை கிளப்பினான் ஆகாஷ். உனக்கு தாத்தா பாட்டியே கிடையாது, சும்மா பொய் சொல்லாத. ஆண்டு விழாவுக்கு எங்கள் குடும்பமெல்லாம் வந்துச்சு. உங்கள் வீட்டில் உங்கள் அப்பா மட்டும்தான் வந்தார். உனக்கு யாரும் கிடையாதுன்னு கிண்டல் பண்ணுறாங்க. அதை கேட்டு மற்றவங்க புழுகுன்னி என்னை கைத்தட்டி கேலி பண்ணுறாங்க. நான் இனிமேல் ஸ்கூல் போக மாட்டேன் என்றான். கவலைப்படாத, சீக்கிரமாக நாங்கள் தாத்தா பாட்டியை கூட்டிக்கிட்டு வரோம்னு சொன்னான். அன்று இரவு ஆகாஷ் தூங்கிய பிறகு தன் கணவனிடம் இதை பற்றி பேசினாள். அவன், எனக்கு ஒரு யோசனை தோணுது. அந்த சொர்ணம் அம்மாவையும் அவங்க புருஷனையும் இவங்க தான் அவங்க தாத்தா பாட்டின்னு சொல்லிடலாம். அவங்களுக்கும் யாரும் இல்லை, அவங்க நம்மளாண்டியே இருக்கட்டும் என்றான். ஆஷாவுக்கு இது ரொம்ப நல்ல ஐடியாவாகப்பட்டது. ஆகாஷ் சொர்ணத்தையும் அவளுடைய புருஷனையும் கூட்டிக் கொண்டு வர புறப்பட்டான். விஷயத்தை சொன்னவுடன் அவள், நாங்கள் குழந்தையை சந்தோஷமாக கொஞ்ச நாள் தங்குறோம், உங்களுடனே நிரந்தரமாக தங்க முடியாதுன்னு நினைக்கிறேன் என்று சொல்ல ஆகாஷ், இதை பாருங்க, நானும் என் மனைவியும் அனாதை இல்லத்துக்கு பாசமாக ஏங்கி வளர்ந்தவங்க. எங்களுக்கு பாசத்தை காட்டின ஒரே ஜீவன் எங்கள் மல்லிகா டீச்சர் தான். ஆனால் அவங்க தன் குழந்தைகளை விட்டுட்டு எங்களோட தங்க முடியாது. இப்போ உங்கள் ரெண்டு பேரில் ரூபத்தில் எங்கள் அம்மா அப்பாவை பார்க்குறோம். உங்களுக்கும் எங்களோடு இருந்தால் வயசு காலத்தில் பாதுகாப்பாக இருக்கும், எங்கள் ஏக்கமும் தீரும். அதை தீர எங்கள் குழந்தைகளுக்கு எந்த மனக்குறையும் இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறதுனால மாட்டேன்னு சொல்லிவிடாதீங்க என்றான். சரிப்பா, உங்களோட ஏக்கம் புரியுது, நாங்கள் வரோம் என்றாள். வீட்டிற்கு வந்ததும் ஆகாஷ் புஷ்பா யார் வந்திருக்காங்கன்னு வந்து பாருங்கன்னு கூப்பிட்டான். அவர்கள் வந்ததும் இவங்க தான் உங்கள் தாத்தா பாட்டின்னு என்றார்கள். குழந்தைகள் இருவரும் தாத்தா பாட்டி இருக்க கட்டி கொண்டார்கள். தாத்தா பக்கத்தில் தான் தூங்குவேன் என்று ஆகாஷும், சீ போடா நான் தான் தூங்குவேன் என்று புஷ்பாவும் சண்டையிட்டுக் கொள்வதை காண ஆகா ஆகாஷுக்கு மட்டுமல்ல சொர்ணத்துக்கும் மிகவும் மகிழ்ச்சியாக இருந்தது. அப்போது சொர்ணம் குறுக்கிட்டு, சண்டை போடாதீங்க, நீங்கள் ரெண்டு பேரும் தாத்தா பாட்டிக்கு நடுவில் படிப்பீங்களாம், பாட்டி கதை சொல்வேன் சரியா என்றாள். அம்மா, நான் நாளைக்கு தாத்தா பாட்டியோடு தான் ஸ்கூலுக்கு போவேன் என்று ஆகாஷ் சொன்னதும் உறவு என்னும் பாலம் செய்யும் ஜாலத்தை நினைத்து பூரிப்படைந்தார்கள் ஆகாஷ் தம்பதிகள். சொர்ணம் தம்பதிகளும் இப்போது நான்கு குழந்தைகள் கண்டு நெடுநாளைய ஏக்கம் தீர்ந்து விட்டதில் பெரும் சந்தோஷம். இந்த கதை உங்களுக்கு எப்படி இருந்துச்சு மறக்காமல் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். மேலும் சேனலில் போடுற ஒரு ஒரு வீடியோஸும் பிடிச்சுன்னா மறக்காமல் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்கள், பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணுங்கள். நாளை ஒரு நல்ல அருமையான கதையோடு உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை உங்களிடம் விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.